வணக்கம். வசியின் வாசிப்புகளில் பார்த்திபன் கனவு இரண்டாம் பாகம், மாரப்பனின் மனோரதம். மாரப்ப பூபதி பொன்னனின் குடிசை கதவை திறந்தபோது வள்ளி பின்வருமாறு சொல்லிக் கொண்டிருந்தாள். மானம் போன பிறகு உயிரை வச்சு கொண்டிருந்து என்ன பிரயோஜனம்? நம்ம தேசத்துக்கும் நம்ம மகாராஜாவுக்கும் துரோகம் செய்துவிட்டு அப்புறம் பிராணனை வைத்து கொண்டு இருக்கிறதா இருந்தா உனக்கும் அந்த கேடுகெட்ட மாரப்பனுக்கும் என்ன வித்தியாசம்? இதை கேட்டதும் அவனுடைய முகம் கோபத்தினால் சிவந்தது. வாசற்படியிலேயே சிறிது நேரம் அசையாமல் நின்றான். பிறகு என்ன தோன்றிற்றோ என்னவோ, அவனுடைய முகத்தில் ஒரு விதமான மலர்ச்சி உண்டாயிற்று. புன்னகையுடன், என்ன வள்ளி, என் தலையையும் சேர்த்து உருட்டுகிறாய்? என்ன சமாச்சாரம்? என்னோடு பொன்னனையும் சேர்க்கும்படியாக அவன் அப்படி என்ன பாதகம் செய்து விட்டான் என்றான். அடுப்பு வேலையை பார்த்தபடி பொன்னன் தான் வருகிறான் என்று நினைத்து கொண்டு தலை நிமிராமல் முதலில் பேசிய வள்ளி வேற்றுக்குரலை கேட்டதும் திடுக்கிட்டு பார்த்தாள். மாரப்பன் என்று அறிந்ததும் அவளுக்கு கொஞ்சம் திகைப்பாத்தான் இருந்தது. ஆனாலும் சீக்கிரத்தில் சமாளித்துக் கொண்டு, உங்கள் தலையை உருட்டுவதற்கு என்னால் முடியுமா ஐயா? அதற்கு எந்த உண்மையான வீரம் படைத்த ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறானோ என்றாள். இதில் பிற்பகுதியை மெல்லிய குரலில் சொன்னபடியால் மாரப்பன் காதில் நன்றாக விழவில்லை. என்ன சொன்னாய் வள்ளி என்றான். இதற்குள் பொன்னன் வெளியில் இருந்து வரவே மாரப்பன் அவனை பார்த்து, பொன்னா, உன்னோடு ஒரு சமாச்சாரம் பேச வேண்டும், வா என்று கூறி அவனை வெளியில் அழைத்து போனான். இருவரும் நதிக்கரைக்கு சென்று மரத்தடியில் உட்கார்ந்தார்கள். பொன்னா, நீ எனக்கு ஒரு பெரிய உபகாரம் செய்திருக்கிறாய். அதற்கு என்றைக்காவது ஒரு நாள் உனக்கு நான் நன்றி செலுத்தியாக வேண்டும் என்றான். நானா ஐயா? உங்களுக்கு அப்படி ஒன்றும் செய்ததாக தெரியவில்லையே. உனக்கு தெரியாமலே செய்திருக்கிறாய் பொன்னா. ஐயோ, அப்படியானால் அதை வள்ளியிடம் மட்டும் சொல்லிவிடாதீர்கள். அவள் என்னை லேசில் விடமாட்டாள் என்றான் பொன்னன். மாரப்பன் சிரித்துக்கொண்டே, அதுதான் பொன்னா, அதுதான். வள்ளியை நீ கல்யாணம் செஞ்சு கொண்டாயே, அதுதான் நீ எனக்கு செஞ்ச பெரிய உபகாரம். ஒரு காலத்துல அவளை நான் கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்ற சபதம் சபலம் இருந்தது. அப்படி நடந்திருந்தா என்ன என்ன பாடுபடுத்திருப்பாளோ. ஆமா எஜமா, ஆமா. தங்களுடைய சாது குணத்துக்கும் வள்ளியோட சண்டை குணத்துக்கும் ஒத்துக்கொள்ளாதுதான். சண்டைன்னு கேட்டாலே தங்களுக்கு சொரம் வந்துடும் என்பதுதான் உலகமெல்லாம் அறிந்த விஷயமாயிற்றே என்றான் பொன்னன். என்ன சொன்னாய் என்று மாரப்பன் கத்தியை உருவினான். ஓஹோ, கத்திய கூட கொண்டு வந்திருக்கிறீங்களா? நிஜ கத்தி தானே? கொஞ்சம் இருங்க, வள்ளிய கூப்பிடுறேன். உங்க உரையில உள்ள கத்தி நிஜ கத்தி அல்ல, மரக்கத்தி அப்படின்னு அவ ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கா என்று கூறிவிட்டு பொன்னன் எழுந்திருந்தான். மாரப்பன் கத்தியை பக்கத்தில் தரையில் வைத்துவிட்டு, வேண்டாம் பொன்னா, உட்கார். புருஷர்களின் காரியத்துல பெண் பிள்ளைகளை கூப்பிடக்கூடாது. அவர்கள் வந்தா விபரீதம்தான் பாரு. விக்கிரமன சோழ தேசத்துக்கு ராஜாவாக்க நாம பெருமுயற்சி செய்தோமே, அது பலித்ததா? நமது ஆலோசனைகள் இல்ல அருள்மொழி ராணியை சேர்த்து கொண்டதால் தானே காரியம் கெட்டு போயிற்று என்றான். அப்படியா? மகாராணி என்ன செஞ்சாங்க காரியத்தை கெடுப்பதற்கு? அவத்தானே இங்கே இளவரசரையும் கிளப்பி விட்டுட்டு அங்கே அச்சுதவர்மரிடமும் போய் சொல்லி கொடுத்தாரா? பிள்ளை மேல அவருக்கு என்ன அவ்வளவு விரோதம்? இல்லை பொன்னா, ராணி யாரோ ஒரு சிவனடியார நம்பி அவரிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாள். அந்த வேஷதாரியை நம்ப வேண்டாம் என்று நான் எவ்வளவோ சொன்னேன். கேட்டால் தானே. உண்மையில அந்த கபட சந்நியாசி பல்லவ சக்கரவர்த்தியின் ஒற்றன், எல்லாவற்றையும் போய் சொல்லிவிட்டான். இதை கேட்டதும் பொன்னனுக்கு ஏற்கனவே அந்த சிவனடியார் மேல ஏற்பட்டிருந்த சந்தேகம் கொஞ்சம் பலப்பட்டது. ஒருவேளை அவருடைய வேலையாகவே இருந்தாலும் இருக்கலாம். நாம் அனாவசியமாக மாரப்ப பூபதியை சந்தேகித்தோமே என்று சிறிது வெட்கமடைந்தான். சிவனடியாராக இருந்தாலும் சரி, என்றைக்காவது ஒரு நாள் உண்மை தெரிய போகிறது. அப்புறம் துரோகம் செய்தவனே என்று பொன்னன் பல்லை நர நரவென்று கடித்த வண்ணம் மாரப்பனுக்கு பக்கத்தில் தரையில் கிடந்த கத்தியை சட்டென்று எடுத்து ஒரு சுழற்று சுழற்றி அருகே இருந்த ஒரு புங்க மரத்தில் ஒரு போடு போட்டான். வைரம் பாய்ந்த அந்த அடிமரத்தில் கத்தி மிக ஆழமாக பதிந்தது. மாரப்பனுடைய உடம்பு பாதாதி கேசம் ஒரு கண நேரம் வெட வெடவென்று நடுங்கிற்று. எனினும் பொன்னன் தன்னை திரும்பி பார்ப்பதற்குள்ள ஒருவாறு சமாளித்துக் கொண்டான். பழைய கதையை இனிமேல் மறந்துவிடு பொன்னா. இளவரசர் என்னவோ இனிமேல் திரும்பி வரப்போவதில்லை. நம்முடைய காரியத்தை நாம் பார்க்க வேண்டியதுதான். நம்முடைய காரியம் என்ன இருக்கிறது? இனிமேல் எல்லாம் தான் போய்விட்டது. எல்லாம் போய்விடவில்லை. நானும் நீயும் இருக்கிற வரைக்கும் எல்லாம் போய்விடாது. ஆனால் யுக்தியை மாற்றிக்கொள்ள வேண்டும். சண்டையால முடியாத காரியத்தை சமாதானத்தினால முடித்துக் கொள்ள வேண்டும். நீ கெட்டிக்காரன் பொன்னா, நான் எல்லாம் கேள்விப்பட்டேன். சக்கரவர்த்தி இந்த வழியாக போன போது உன்னை அழைத்து பேசினாராம். நீயும் அவருக்கு பணிந்தாயாம். இதுதான் சரியான யுக்தி. பெண் பிள்ளை பேச்ச கேட்காதே. வள்ளி ஏதாவது உளறிக்கொண்டு தான் இருப்பா. நீ மாத்திரம் எனக்கு கொஞ்சம் ஒத்தாசை செஞ்சேயானா சோழ நாட்டை காப்பாற்றலாம். விக்கிரமனே ஒருவேளை திரும்பி வந்தா ராஜ்யத்தை அவனிடம் ஒப்படைக்கலாம். ராஜ்யம் அடியோடு கையை விட்டு போய்விட்டா அப்புறம் திரும்பி வராதல்லவா?
ஆரம்பத்தில் மாரப்பனின் பேச்சு பொன்னனுக்கு வேப்பங்காயாக இருந்தது. விக்கிரமனுக்கு ராஜ்யத்தை திருப்பி கொடுப்பது பற்றி பிரஸ்தாபித்ததும் பழைய சேனாதிபதி சொல்வதில் ஏதேனும் உண்மை இருக்குமோ என்று பொன்னனுக்கு யோசனை உண்டாயிற்று. நான் என்ன ஒத்தாசை செய்ய முடியும் என்று அவன் கேட்டான். பிரமாதமா ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. சக்கரவர்த்தியின் மகள் குந்தவி தேவி அருள்மொழி ராணியை பார்க்க வரப்போவதாக பிரஸ்தாபம். நீதான படகு விடுவாய். சந்தர்ப்பம் நேரும் போதெல்லாம் என்னை பத்தி பேசு. உனக்குத்தான் தெரியுமே பொன்னா, வள்ளியின் பாட்டன் ஜோசியம் சொல்லியிருக்கிறான் அல்லவா? எல்லாம் அந்த ஜோசியம் பலிப்பதற்கேற்றபடியே நடந்து வருகிறது. இல்லாவிட்டால் குந்தவி தேவி இப்போது இங்கே வரவேண்டிய காரணமே இல்லப்பார் என்றான். குந்தவி தேவியை விக்கிரமன் மணந்து கொள்ள வேண்டும் என்னும் அருள்மொழி ராணியின் பழைய விருப்பம் பொன்னனுக்கு ஞாபகம் இருந்தது. எனவே மாரப்பன் மேற்கண்டவாறு பேசியதும் பொன்னனுக்கு அவனிடமிருந்த வெறுப்பெல்லாம் திரும்பி வந்து விட்டது. உள்ளுக்குள் கோபம் பொங்கிற்று. ஆயினும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், அதற்கென்ன, சமயம் நேர்ந்தா கட்டாயம் உங்களை பத்தி குந்தவி தேவி கிட்ட பேசுறேன் என்றான். நீ செய்யும் உதவியை மறக்க மாட்டேன் பொன்னா. சக்கரவர்த்தி என்னை கூப்பிட்டு இருக்கார். நாளைக்கு பார்க்க போகிறேன். சேனாதிபதி வேலையை இப்போது எனக்கு கொடுக்க போகிறாராம். பிறகு சோழ ராஜ்யமே என் கையில வருவதற்கு அதிக நாள் ஆகாது. அப்போது நான் உன்னை கவனித்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே மாரப்பன் குதிரை மீது ஏறி அதை தட்டி விட்டான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கொஞ்சம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.